வணக்கம் தீவு மீனவனுங்க. நம்ம பாம்பன் பாலம் இன்னைக்கு வண்ண விளக்கால எரியக்கூடிய அந்த காட்சியை தான் நீங்க பாக்குறீங்க. முழுசுமே உங்களுக்கு காட்டுற பாருங்க. நான் எங்க உட்காந்துருக்கேன் பாருங்க, பிச்சைக்கார மாதிரி பாலத்து திண்ணுல யாருமே இல்லை. நான் ஒரு நான் ஒரு ஆள் தான் உட்காந்துருக்கேன். இந்த பாலத்துல வந்து வண்ண விளக்கு போட்டிருக்காங்க. நம்ம நேரம் டயம் நல்லா இருந்தா எல்லாமே நல்லா இருக்கு. அப்ப நம்ம வந்த சும்மா யதார்த்தமா வந்த நேரம் பாம்பன் பாலத்துல லைட் போட்டிருக்காங்க. இப்ப நான் அதை உங்களுக்கு முழுசு காட்டுறேன். என்னென்ன கலர்ல வித்தியாச வித்தியாசமா எரியுது அப்படிங்கிறத வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க. பாம்பன் பாலம் திறப்பு விழாவை நோக்கிய அடுத்தடுத்த பணிகள் வந்து ரொம்ப வேகமாவே நடக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, நேத்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா பாம்பன் பாலத்துல வந்து திரு பாரத பிரதமர் அவர்களை வந்து கொடியசைக்கும் போது பாலத்துல எப்படி ரயில் போகணும், எப்படி கடந்து கப்பல்கள் போகணும் அப்படின்னு சொல்றத எல்லாத்தையுமே இன்ச் பை இன்ச்சா ஒரு ட்ரையல் வந்து ஓட்டி காட்டினாங்க. அதை நம்ம வீடியோவில் போட்டிருந்தோம். பார்க்காதவங்க போய் முன்னாடி இதுக்கு முன்னாடி முந்தின வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தடுத்த வேலைகளை பார்த்து எல்லாம் பாம்பன் பாலத்துல இப்போ வந்து வண்ண விளக்கை போட்டு செக் பண்ணக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ நீங்க பாக்குறீங்க. கலர்னாலும் கலரு நூத்தி சொச்சம் கலர் வந்து இதை வந்து எரியும். எரியும் போது பார்த்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். டாப் டக்கரா என்னென்ன கலர்ல எல்லாம் அந்த பாலத்துல லைட் எரியுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு முழுசும் காட்டுறேன். வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பாம்பன் பாலத்துல ஏன் லைட் போட மாட்டாங்க அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி டிராபிக் ஆகிருது பாருங்க. கொஞ்ச நேரம் தான் லைட் போட்டாங்க. லைட் போட்ட உடனே பாருங்க ஏக வண்டியை ஒரு அந்த இங்க இருந்து அங்க வரைக்கும் நிற்கும். இதனாலேயே தான் அந்த பாம்பன் பாலத்துல லைட் போடாம இருட்டாவே வச்சிருக்காங்க.
மக்களே, ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு கலர்லயுமே எரியும். ஆனா ஹைலைட்டே வந்து பாத்தீங்கன்னா இப்ப எரியுது பாருங்க, இதுதான் ஹைலைட்டா இருக்கு. இந்த கலர் வந்து அடிச்சுக்கிறதுக்கே ஆள் கிடையாது, அவ்வளவு அட்டாசமா இருக்கு இந்த கலர். அடடா போயிட்டு இப்ப நம்ம வந்து நேர ஒரு பகுதியில இப்போ வந்து நிக்கிறோம். நம்ம ஆப்போசிட்ல நேரா ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைட்டா நின்றுக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து சைட்ல வந்து நிக்கிறோம். அந்த சைட்ல வியூல வந்து பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. பாம்பன் பாலத்துல ஏன் லைட்டு போடாம இருட்டடிச்சு இருட்டடையே போட்டிருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு விளக்கம் இப்ப தெரியுதா? பாருங்க, அந்த லைட்டு போட்ட உடனே அந்த வண்டியில பூரா பாத்தீங்கன்னா இப்படி ஒன்னோட ஒன்றா நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டுறதுனாலே வந்து டிராபிக் ஜாம் ஆகி பாருங்க ரொம்ப சிரமமா இருக்கு. இங்க அடிச்ச ஆரன்னு வந்து பஸ்ஸுக்காரவங்களுக்கு கேட்டுச்சோ இல்லையோ, பாம்பன் பாலத்தில் உள்ளவங்களுக்கு கேட்டுச்சு. இப்போ வந்து அமர்த்தி போட்டாங்க. இனிமே வாய்ப்பு மறுபடியும் எப்போ போடுறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. இந்த பாம்பன் பாலத்துல லைட்டு போட்டாங்கன்னா அரை மணி நேரத்துக்கு மேலே போடுவாங்க. ஆனால் என்னன்னு தெரியல, கொஞ்ச நேரம் தான் போட்டாங்க. போட்ட உடனேயே அமர்த்திட்டாங்க. பாப்பா இன்னொரு நேரம் வந்து நிறையா நேரம் லைட்டு போடுவாங்க. அப்படி கலர் லைட்டு போடும்போது கண்டிப்பாக நம்ம நம்ம சேனலில் போடுவோம்.
இந்த மாதிரி வாகன போக்குவரத்து நெரிசல் வந்து அதிகமாக வந்துருச்சு. அதனாலேயே பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலத்தை வந்து அவங்க இருட்டறையை வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி நின்று மேலே ஏறி அவங்க வந்து செல்ஃபி எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. செல்ஃபி எடுக்க ஆரம்பித்தா வண்டியை வாகனங்களை வந்து கரையை போய் நிப்பாட்டிட்டு இந்த இருக்க பாருங்க இந்த திண்டு, இந்த திண்டில் வந்து அவங்க நடந்து வந்து அவங்க அழகாக அந்த பாம்பன் பாலத்தினுடைய அழகை ரசிக்கலாம். ஆனால் அவங்க மக்கள் வந்து அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி வாகனங்களை வந்து நேராக போட்டுக்கிறதுனால பார்த்தீங்களா, மற்ற ஒரு எமர்ஜென்சியாக வந்து இப்போ வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இங்கே என்ன செய்வாங்க யோசிச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்து ஒரு சட்ட சிக்கல்லாம் மக்கள் நம்ம தான் பண்ணுறது. அதனாலே என்ன செஞ்சுறாங்க பாருங்க, புத்தம் புதுசாக உள்ள பாம்பன் பாலம் எப்படி இருளடைஞ்சு கிடக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணுறதுனாலே தான் இந்த மாதிரி தவறு தவறு நம்ம பண்ணுற தவறுனாலே இந்த மாதிரி நிறைய கஷ்டங்களை நம்ம அனுபவிக்கக்கூடிய சூழல் தான். எல்லா இடமும் அப்படிதான் இருக்கு. இங்கிட்டு பாருங்க, அப்படியே காட்டுற பாருங்க, இப்படி நின்றுக்கிட்டா என்ன செய்வாங்க? சரி மக்களே, நீங்களாட்டு இந்த பக்கம் பகுதியில் வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் வாகனங்களை வந்து அங்கே சைடில் வந்து பார்க்கிங் ரோடு இருக்குது. அந்த பார்க்கிங்கில் உங்களுடைய வாகனத்தை நிப்பாட்டிட்டு அப்படியே நீங்கள் வந்து பொடிநடையே அந்த சைடு திண்டில் அப்படி நடந்து வந்து பாம்பன் பாலத்தை ரசிச்சுட்டு போங்க. ஓகே மக்களே, அதாவது பாம்பன் பாலத்தில் இப்போ நேற்று வந்து கப்பலும் ட்ரெயினும் ஓட விட்டு அவங்க ரிஹர்சல் பண்ணி பார்த்துட்டாங்க. எது எப்படி இருந்தாலும் சரி, இந்த மாதத்துக்குள்ளே கண்டிப்பான முறையில் பாம்பன் பாலத்தை திறந்துருவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் எப்படி இருந்தாலும் சரி, நம்ம சேனலில் வந்து என்னைக்கு அப்படிங்கிறத ஒரு ஆதாரபூர்வமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம சேனல்லையே வந்து பதிவிடுவோம். இத்தனாம் தேதி பாம்பன் பாலம் திறந்துருக்குன்னு. ஆனால் நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க, பாம்பன் பாலம் வந்து பத்தாம் தேதி ஒன்றாம் தேதி திறக்கம், பதினொன்றாம் தேதி திறக்கம், பதினஞ்சாம் தேதி திறக்கும். நம்ம ஆதாரபூர்வமாக இருந்துச்சுன்னா கணக்கச்சிதமாக சொல்லிடுவோம், இத்தனாம் தேதி பாம்பன் பாலம் திறக்காங்க அப்படின்னு சொல்லி. அது வரைக்கும் நீங்கள் வந்து யார் சொன்னாலும் சரி நம்புறது நம்பாது, அது உங்களோட சேர்ந்தது. ஆனால் பாலத்தை திறக்க போகிறதாக வந்து அதிக அதி சீக்கிரத்தில் திறக்க போகிறதுக்கு உண்டான வேலைகள் வந்து இங்கே மும்முரமாகவே நடக்கு. ஏன்னா பார்த்துருப்பியா, இப்போ வந்து லைட்டு ரொம்ப காலமாக போடாமல் இருந்தது, இன்றைக்கி தான் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பாம்பன் பாலத்தை வந்து ஒத்திகை பண்ணி பார்த்துருக்காங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து நிறையா நிகழ்வுகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால அதி சீக்கிரத்தில் பாம்பன் பாலத்தை திறப்பாங்க. திறக்கக்கூடிய தகவலை வந்து அதிகாரப்பூர்வமான தகவல் வந்தால் கண்டிப்பான முறையில் நம்ம Theevu meenavan சேனலில் போடுவோம். நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மக்களை, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி உதவுங்க. ரைட், ஓகே, எப்படி இருந்தாலும் சரி அப்படியே ஒரு லைக்கை போட்டு போட்டு விட்டு போங்க. ஓகே மக்களை, பார்ப்போம். மற்றொரு இனிமையான வீடியோவோட சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.